ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரெண்டு idli, chutney and then oats. இதுதாங்க என்னோடய காலை breakfast. And then lunch recipe என்னென்னு பார்த்தீங்கன்னா தயிர் சாதம். நல்ல குழைய வேக வச்சு ரைஸாக அதில் தயிர் தண்ணியெல்லாம் ஊற்றி அப்படியே ஐஸ் பிரியாணி, பழைய சாதம் இருக்கும்ல அந்த மாதிரி செஞ்சுட்டு சாப்பிட்டா செம்மையாக இருக்கும் தயிர் சாதம். அது அதுக்கு வந்து நான் காரமாக எதுவும் நான் செய்யலை. ஸோ அதனால் மாம்பழமும் பீட்ரூட் அண்ட் then வெங்காயம் இதை வச்சு சாப்பிட்டு முடிச்சாச்சு.
அம்மா எனக்கு கேரட் ஜூஸ் வேணுமா?
செஞ்சு தரேன்ப்பா.
அதுக்கப்புறம் குக்கீஸும் வேணும். பால் தொத்து.
ஓகே, செஞ்சிடலாம். ஈவினிங் ஆத்விக் ஸ்கூலில் விட்டு வந்தோடனே அவனுக்கு கேரட் ஜூஸ் அந்த மாதிரி ஏதாவது எனர்ஜெட்டிக்கான ஒரு ட்ரிங்க் செஞ்சு கொடுப்பேன்.
நானும் உங்க கூட சேர்ந்து
அதில் வந்து இன்றைக்கி கேரட் ஜூஸு ஆத்விக் ஃப்ரெஷ்அப் பண்ணிவிட்டு சரி என் கூட வந்து ஜாயின் பண்ணிக்கோ, ரெண்டு பேரும் சேர்ந்து ஜூஸ் போடலாம் அப்படின்னு சொல்லி நானும் ஆத்விக்கும் சேர்ந்து ஜூஸ் பண்ணிட்டுருக்கோம்.
சாரி, நானும் பண்ணுமா? அதுக்குள்ள நான் பெரிய பெரிய நானா?
ஸோ இந்த மாதிரி நம்ம கூட என்கேஜ்டாக வச்சுருந்தா ரொம்ப பசங்களுமே ஹாப்பியாக இருப்பாங்க.
அம்மா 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 எனக்கு
அத்விக் வந்து நான் தான் கட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். கத்தியெல்லாம் கையில் எடுக்கக்கூடாதுப்பா, நானே கட் பண்ணி ஜூஸ் போட்டு எடுத்துகிட்டு வரேன்னு சொன்னேன். கேட்கவே இல்லை. பட் கட் பண்ணுற விடலை. பக்கத்துலேயே நிற்க வச்சு இதை பாரு எப்படி செய்கிறேன்னு பாரு அம்மா அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்க்க சொல்லிகிட்டு இருந்தேன். ரொம்ப ஹாப்பியாக பார்த்துட்டு இருந்தான். ஸோ இப்போ வந்து கேரட் எல்லாத்தையும் ஜாரில் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம்.
ம் நான் போடுறேன், நானே போடுறேன்.
கை கழுவியா?
Cooker maker. M M carrot M ம் ம்
நைஸ். அப்புறம் வீடியோ பார்க்குறவங்களாம் என்ன தான் திட்டுவாங்க, என்னப்பா தம்பியை வந்து விடுறீங்களா?
நல்லா
நல்லா பிளெண்ட் பண்ணி அரைச்சிட்டு அதுக்கப்புறம் சுகர் வேணும்னா போட்டுக்கலாம். நான் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். ஸோ இதுவுமே நல்லா வந்து ஒரு பிளெண்ட் பண்ணி எடுத்துடலாம்.
சர்க்கரை ஹனி ஊட்டி சாப்பிட்டா லெமனா? நான் நான் போடுறேன். Super lemon and put it the grinder and
இந்த கேரட் ஜூஸில் ரெண்டு சொட்டு அளவுக்கு லெமன் ஜூஸ் போட்டுக்கோங்க. அதுவுமே நல்லா பிளெண்ட் பண்ணிவிட்டு நம்ம வடிகட்டிக்கலாம். ஃபில்டர் பண்ணிவிட்டு அதுக்கு கொடுத்துடலாம்.
now
அவ்வளோதான். இதுக்கப்புறம் ஸ்வீட்னஸ்க்கு ஏற்ற மாதிரி இன்னும் கொஞ்சம் ஹனி ஆட் பண்ணிக்கோங்க.
honey.
இன்னும் சுகர் ஆட் பண்ண வேணாம். எந்த சுகராக இருந்தாலும் நம்ம லிமிட்டாக சாப்பிட்றதுல தான் இருக்குது.
Kiki. I can see you. I Honey. Mm. Mm.
ஹனி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஸோ அத்விக் வந்து செம்ம வெயிட்டிங், நான் தான் மிக்ஸ் பண்ணுவேன்னு சொல்லிட்டு மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கிறான்.
I mix it. Okay.
குட்டி பையனுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சி கேரட் ஜூஸு. ஸோ அடுத்தது குக்கீஸ் கேட்டிருந்தான். அதனால் யூனிபிக்லேருந்து ஆரஞ்ச் குக்கீஸ் வாங்கியிருக்கேன். Orange and cashews cookies. So இதெல்லாமே ஒரு நாலு பேக் இருந்துச்சு, ஆஃபரில் தான் போட்டிருந்தாங்க. ஸோ யூனிபிக் பிஸ்கெட் வந்து டேஸ்டியாக தான் இருக்குது. ஸோ இதெல்லாமே ரெண்டு மட்டும் எடுத்து கொடுத்துட்டு மிச்சதெல்லாம் கிளாஸ் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஸோ ஆரஞ்ச் ஜூஸ் அண்ட் ரெண்டு குக்கீஸ் வச்சாச்சு. ஈவினிங் ஸ்நாக்காக இது தாங்க கொடுத்துருக்கேன். ஈவினிங் ஸ்கூலு விட்டு வந்தால் அவங்களுக்கு வயிற்றை ஃபில் பண்ணிடணும். வயிறு வந்து அவங்களுக்கு பசியே இருக்கக்கூடாது. ஃபில் பண்ணிட்டா அடுத்தது படிப்பில் கான்சன்ட்ரேட் பண்ணி நல்லா படிப்பாங்க.
இங்கே
ஏன்னா அவங்க இல்லைன்னா பசியிலே ரொம்ப அழுவாங்க, கொஞ்சம் லிமிட்டாக சாப்பிட்டாலும். அதனால் வயிறு ஃபுல்லாகிற மாதிரி எல்லாம் கொடுங்க. ஸோ அந்த மாதிரி நான் மில்க் ஷேக்ஸ்லாம் கொடுப்பேன். Dates and banana milk shake. அப்படி இல்லைன்னா ராகி அடை, ராகி கூழ், அதாவது ராகி கஞ்சி, அப்படி இல்லைன்னா chocolate drink. Nutrilite doctor suggest பண்ண ஆம்வே ப்ராடக்டில் நியூட்ரிலைட்டுன்னு ஒரு ப்ராடக்ட் இருக்குது. அதில் சாக்லேட் ட்ரிங்க் வந்து குடிக்கிறான். ஸோ அதுவுமே நல்ல ஹெல்த்தியான ஒன்று தான். ஸோ இப்போ கிளாஸ் ஜாரில் போட்டாச்சு. இப்போ படிக்க வைக்க வேண்டியதான் அடுத்தது.
பழம்.
மாதுளை பழம், பப்பாளி, ஆரஞ்சு.
பப்பாளி. தமிழ்ல
இது தமிழ்லயே ஆரஞ்சு தான்.
ஆரஞ்சு.
திராட்சை.
திராட்சை.
படிக்கலாம்.
ஒன்று ஒன்று. ஒன்று ஒன்று.
ஒன்று, இரண்டு,
ஒன்று.
இரண்டு.
அன்றைக்கி எனக்கு லீவுன்றதுனால நான் அத்விக்கை எங்கேஜ்டாக வச்சுருந்தேன்.
கிளாஸ் ஒன்று படிக்க தான் சொல்லியிருக்கேன்.
ஸோ இந்த மாதிரி டெய்லியும் நடந்தால் நல்லா தான் இருக்கும்.
இரண்டு.
பட் ஆனால் வேலை இருக்கிறதுனால கொஞ்சம் எங்கேஜ்டாக வச்சுக்க முடியல, டியூஷன் அனுப்ப வேண்டியதாக இருக்குது.
இந்த